சோதனை எலியா, சோதனை எலியா, மக்கள் எல்லாம் சோதனை எலியா, சோதனை எலியா, சோதனை எலியா, சோதனை எலியா, சோதனை எலியா, மக்கள் எல்லாம் சோதனை எலியா,
மக்கள் எல்லாம் சோதனை எலியா.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
நாசகார நியூட்ரினோவை,
நாசகார நியூட்ரினோவை
உயிரை கொடுத்தேனும் விரட்டி அடிப்போம்,
உயிரை கொடுத்தேனும் விரட்டி அடிப்போம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
எங்கள் நிலத்தை திரும்ப பெறு. இயற்கை மீது கை வைத்தால்,
இயற்கை மீது கை வைத்தால்,
இயற்கை மீது கை வைத்தால்,
இயற்கை மீது கை வைத்தால்,
இறையாண்மை மீது கை வைப்போம்,
இறையாண்மை மீது கை வைப்போம்.
இயற்கை மீது கை வைத்தால்,
இயற்கை மீது கை வைத்தால்,
இறையாண்மை மீது கை வைப்போம்,
இறையாண்மை மீது கை வைப்போம்.
அம்பரப்பர் மலை மீது கை வைத்தால்,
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 அரசியல் அமைப்பில் கை வைப்போம்,
அரசியல் அமைப்பில் கை வைப்போம், அரசியல் அமைப்பில் கை வைப்போம்.
அரசியல் அமைப்பில் கை வைப்போம், விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
நாம் தமிழர் விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம்,
நாம்தமிழர் விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம்.
சீமான் தம்பிகள் விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம்,
சீமான் தம்பிகள் விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம்.
பிரபாகரன் பிள்ளைகள் விடமாட்டோம்,
பிரபாகரன் பிள்ளைகள் விடமாட்டோம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
நாசகார நியூட்ரினோவை,
நாசகார நியூட்ரினோவை
உயிரை கொடுத்தாலும் விரட்டி அடிப்போம்,
உயிரை கொடுத்தாலும் விரட்டி அடிப்போம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
எங்கள் நிலத்தை திரும்ப பெறு,
எங்கள் நிலத்தை திரும்ப பெறு.
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ,
அனுமதியோ, அனுமதியோ.
காற்று மாசுபடுவதையும்,
காற்று மாசுபடுவதையும்,
கருக்கள் கலைந்து போவதையும், அனுமதியோ, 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 கால்நடைகள் மடிவதையும்,
கருக்கள் கலைந்து போவதையும் அனுமதியோ, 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 அனுமதியோ. கால்நடைகள் மடிவதையும்,
வன விலங்குகள் சாவதையும்,
வன விலங்குகள் சாவதையும்
அனுமதியோ, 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 நாசகார நியூட்ரினோவை,
அனுமதியோ, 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 அனுமதியோ. நாசகார நியூட்ரினோவை
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக.